அனைவருக்கும் வணக்கம். வைகாசி விசாகம் எந்த டேட்டில் வருது? வைகாசி விசாகம் பூஜை செய்ய வேண்டிய நேரம் எந்த நேரம்? முருகப்பெருமானுக்கு சாப்பாடு போட வேண்டிய நேரம், அதாவது படையல் போட வேண்டிய நேரம், நெய்வேத்தியம் வைக்க வேண்டிய நேரம், முக்கியமான நேரம் எந்த நேரம், விரதம் எந்த நேரத்தில் தொடங்க வேண்டும், எந்த நேரத்தில் நிறைவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்று வருகின்றது. ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி, ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வருகின்ற திங்கட்கிழமை அன்று. திங்கட்கிழமை காலை சீக்கிரமாக எழுந்தே நம்ம விரதத்தை தொடங்கணும். நம்ம விரதம் தொடங்க வேண்டிய முக்கியமான நேரம் எந்த நேரம் அப்படின்னா காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரை நம்ம கணக்கு வச்சுக்கிடணும். அப்படி கணக்கு வைத்து தான் நீங்கள் விரதம் இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் காலை ஆறு மணி நமக்கு அந்த சூரியன் உதயம் ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? சூரியன் உதயம் வந்து ஆறே காலுக்கு ஆரம்பிக்கும், ஆறு இருபதுக்கு ஆரம்பிக்கும், அஞ்சே முக்காக்கு ஆரம்பிக்கும், ஆறு மணிக்கு ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தில் ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகத்தன்று பார்த்தீங்கன்னா ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பிக்குது, ஒரு ஐந்து ஐம்பதுக்கு ஆரம்பிக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா சூரிய உதயம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நம்ம எழுந்திருக்க வேண்டும். எப்போதுமே நம்ம ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா சீக்கிரமாக எழுந்திருக்க வேண்டும். நீங்கள் நார்மலாக பூஜை செய்கிறதுக்கும் விரதத்திற்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் வந்து நம்ம விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு ஐந்து மணிக்கு ஒரு ஐந்து முப்பதுக்கு நம்ம எழுந்திரிச்சிடணும். எழுந்திரிச்சிட்டு குளிச்சிடணும், தலைக்கு குளிக்கணும். எப்பவுமே நீங்கள் விரதம் இருக்கிறீங்க, நான் மாலை நேரம் தலைக்கு குளிச்சுக்கிறேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம காலை நேரமே தலைக்கு குளிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். விரதம் இருப்பவர்களை மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் நார்மலாக பூஜையை மட்டும் தான் நான் செய்ய போகிறேங்க முருகனை அப்படி இருப்பவர்கள் நீங்கள் மாலை நேரம் சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு ஐந்து மணிக்கு தலை குளிச்சுட்டு அப்படியே நீங்கள் பூஜை செய்ய தொடங்கலாம். விரதம் இருப்பவர்கள் கட்டாயமாக காலை நேரம் நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு முருகனுக்கு தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு பால் நைவேத்தியம் வைத்து நீங்கள் விரதத்தை தொடங்க வேண்டும். அதற்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னா, விரதம் இருக்கிறவங்க கட்டாயமான முறையில் முதல் நாளே வீடை ஃபுல்லாக சுத்தப்படுத்தி வச்சிடணும். விரதம் இருப்பவர்கள் கட்டாயமாக நீங்கள் செய்ய வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நமக்கு வந்து வைகாசி விசாகம் அப்படின்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துக்குள்ளேயே நீங்கள் வீடை நல்லா மோப்பட்டு தொடச்சி விட்டுருங்க. நம்ம வந்து திங்கட்கிழமை முருகனுக்கு நம்ம ஏற்றுகின்ற அந்த விளக்கெல்லாம் நீங்கள் சுத்தப்படுத்தி வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் திங்கட்கிழமை காலை எழுந்த உடனே அந்த விளக்குக்கெல்லாம் சந்தனம் மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வைத்து வச்சுடுங்க. நீங்கள் ஒரு தீபம் ஏற்ற போகிறீங்க, இல்லை ஆறு தீபம் ஏற்ற போகிறீங்க, இல்லைன்னா ஒன்பது தீபம், பதின பதினோரு தீபம், இருபத்தோரு தீபம் இந்த மாதிரி நீங்கள் ஏற்ற போகிறீங்க அப்படின்னா எத்தனை தீபம் ஏற்ற போகிறீங்களோ அத்தனை அகல் விளக்கை நீங்கள் சுத்தப்படுத்தி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடணும். அதாவது நீங்கள் மாலை நேரத்துக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுருங்க. அதே போல் வீடு சுத்தம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏன்னா அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட்ருக்கலாம், இல்லை எக்கு சமைச்சு சாப்பிட்ருக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் எதாவது சாப்பிட்ருக்கலாம் இல்லையா, இல்லை கடையில் கூட நீங்கள் சாப்பிட்ருக்கலாம். அதனால தான் நம்ம வந்து விரதம் இருக்க தொடங்குறோம் அப்படின்னா அந்த முதல் நாளே சுத்தப்படுத்துறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் சுத்தப்படுத்தி வச்சுட்டு திங்கட்கிழமை காலையில் வந்து தலை குளிச்சுட்டு நீங்கள் முருகனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றிடணும். அந்த நிலை வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம குலதெய்வம் இருக்கிற இடம்.
அந்த வழியாக தான் நமக்கு நல்லதும் சரி கெட்டதும் சரி வரும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு முருகன் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா அந்த நிலைவாசலை நல்லா நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. சந்தனம் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நீங்கள் அந்த கதவுல வந்து ஓம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கோங்க. மஞ்சளால் நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைந்துட்டு பூக்கள் பார்த்தீங்கன்னா கதம்பம் போடலாம், சம்மங்கி மலர்கள் போடலாம். இல்லைன்னா கொஞ்சம் மல்லிகைப்பூ மட்டும் கொஞ்சமாக நீங்கள் வந்து அந்த மாவிலை தோரணம் கட்டுவோம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் வைக்கலாம். மாவிலை தோரணம் கட்ட முடியுது அப்படின்னா கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பூக்கள் மட்டும் வைக்கலாம். வைத்துட்டு நிலைவாசலில் முடிந்தால் விளக்கேற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நிலைவாசல் மட்டும் நல்லா சுத்தமாக நீங்கள் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நீங்கள் பூஜையில் நீங்கள் விளக்கு, குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்குலாம் நீங்கள் ஏற்றிட்டு அடுத்து முருகனுக்கு உரிய தீபம் நீங்கள் ஒன்றோ அல்லது ஆறோ நீங்கள் ஏற்றிக்கிடணும். ஏற்றிட்டு நெய்வேத்தியம் பால் அல்லது சர்க்கரை அல்லது நீங்கள் வந்து கல்கண்டு இந்த மாதிரி சிம்பிளாக காலையில் வந்து நீங்கள் வந்து பழங்கள் வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு வழிபாடு செய்து கொடணும். இது எந்த நேரத்தில் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து இந்த விரத நாட்களில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சிருவாங்க, நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்க. அப்படி இருப்பவர்கள் நீங்கள் ஆறு மணி வரையும் நீங்கள் வந்து டைம் பார்க்க தேவையில்லை. ஒரு ஆறு முப்பது வரையும் நம்ம வந்து நல்ல நேரமோ கெட்ட நேரமோ எதுவுமே பார்க்க தேவையில்லை. அது ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரம், அது மிக சிறப்பான நேரம். அந்த நேரத்துக்கு வந்து எந்த தோஷமும் கிடையாது. அதனால் அந்த நேரம் பார்க்க தேவையில்லை. ஆறு மணிக்கு மேலே நம்ம நேரம் பார்க்கணும். இப்போ வந்து நமக்கு முக்கியமான நேரம் எந்தெந்த நேரம், நம்ம வந்து ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறோம், சுவாமிக்கு வந்து சாப்பாடு வைக்கிறோம், சாப்பாடு வச்சு வழிபாடு செய்கிறோம். அதாவது நம்ம வந்து சாம்பார் இந்த மாதிரி சாதம்லாம் படையல் மாதிரி போட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போடுற நேரம் எந்த நேரம் அப்படின்னா காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே நீங்கள் ரெடி பண்ணி வைக்கலாம் காலையில். இல்லை அப்படின்னா காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது இந்த நேரத்தில் நீங்கள் சுவாமிக்கு வந்து படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். சரி, இந்த இரண்டு நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. இல்லை மதியம் வந்து சுவாமிக்கு நான் படையல் போட போகிறேன் அப்படி இருப்பவர்கள் மதியம் பன்னெண்டரைக்கு மேலே, அதாவது ஒன்று முப்பதுலேருந்து மதியம் ஒரு மூன்று மணி வரையும் நமக்கு நல்ல நேரம் தான், குளிகை நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். பன்னெண்டரைலேருந்து நீங்கள் செய்யலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி வரை நமக்கு பார்த்தீங்கன்னா யமகண்டம் இருக்குது. அந்த பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணக்கூடாது. பன்னெண்டரைக்கு மேலே பண்ணலாம், அல்லது ஒரு மணிக்கு மேலே நீங்கள் பண்ணலாம், அல்லது ஒன்று முப்பதுலேருந்து நீங்கள் இரண்டு மணி இல்லைன்னா இரண்டரைக்குள்ளே நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து படையல் போடலாம். நம்ம கேலண்டரில் நமக்கு நேரம் நல்ல நேரம்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து நம்ம போட்டணும். அதாவது ராகு காலம் யமகண்டம் தவிர சுவாமிக்கு செய்ய வேண்டிய நம்ம செயல்களை நம்ம செய்திடணும். பூஜையாக இருக்கலாம், அல்லது சாப்பாடாக இருக்கலாம், அல்லது பால் மட்டுமா நான் நைவேத்தியம் வைக்க போகிறேன் அப்படின்னா கூட நீங்கள் நேரம் காலம் பார்த்து பண்ணுறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும். இப்போ வந்து மாலை நேரம், மாலை நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு முப்பது டு அஞ்சு முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேரம் பார்க்க தேவையில்லை. ஒரு ஐந்து முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பது வரையே உங்களுக்கு எந்த நேரம் முடியுதோ அந்த நேரத்தில் நீங்கள் சுவாமிக்கு தீபம் ஏற்றி வைத்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டிய நேரம். அதாவது மாலை ஒரு ஐந்து முப்பதுலேருந்து ஒரு ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு முப்பது அல்லது இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து தோதுப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இதற்கான இடையிலான நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வருவது, அங்கே அபிஷேகத்தில் கலந்து கொள்வது, அங்கே அன்னதானம் சாப்பிட்டு வருவது, இதெல்லாம் இந்த நேரத்தில் பண்ணலாம். இப்போ வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், விரதம் இருப்பவர்கள் வந்து கோவிலில் போயிட்டு அன்னதான சாப்பாடு சாப்பிடலாமா? ஒரு சில கோவில் வந்து சாப்பாடே போடுவாங்க, ஒரு சில கோவிலில் வந்து பொங்கல் மட்டும் கொடுப்பாங்க, ஒரு சில கோவிலில் பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன வெண்பொங்கல் மாதிரி டிஃபன் ஐட்டம் மாதிரி எதாவது பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி அங்கே வந்து பிரசாதம் நமக்கு கொடுக்கும்போது விரதம் இருப்பவர்கள் சாப்பிடலாமா அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேத்துக்கு இருக்குது. தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் அங்கேயே கூட நிறைவு செய்யலாம். அதெல்லாம் நிறைய பாக்கியம் நமக்கு. வந்து நம்ம சாமிகிட்டே போயிட்டு நம்ம கோவிலுக்கு போயிட்டு நம்ம விரதம் நிறைவு செய்வதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய கொடுப்பனை. அந்த மாதிரி நமக்கு வந்து கோவில்லே நமக்கு எல்லாம் நமக்கு அன்னதானம் மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் காலையில் விரதம் இருந்தாலும் அங்கே போயிட்டு நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் வந்து சுவாமிக்கு நான் படையல் போடணும், போட முடியல அப்படின்னா கூட நீங்கள் ஒரு டம்ளர் பால் மட்டும் ரெண்டு வாழைப்பழம் வைத்து வெற்றிலை பாக்கு வைத்து நீங்கள் வந்து நிறைவு செய்துக்கோங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான், ஆனால் கைமேல் நமக்கு பலன் கிடைக்கும். வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. இப்போ பால் குடம்லாம் எடுப்பாங்க. முருகனுக்கு வந்து பால் வாங்கி கொடுப்பதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா பால் குடமாக நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அரை லிட்டர் பாலாவது நீங்கள் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அதுதான் நமக்கு முக்கியம். நம்ம வீட்டு பக்கத்தில் நமக்கு எந்த கோவில் இருக்கோ அதுதான் நமக்கான கோவில். நம்ம வந்து எங்கெங்கேயோ கோவிலுக்கு போகிறோம், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில் தான் நமக்கான கோவில். அந்த கோவிலுக்கு நம்ம அடிக்கடி போயிட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நமக்கு எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் தீரும், வெற்றி நமக்கு கிடைக்கும், நமக்கு தேவையான நேரத்தில் வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு நம்ம அடிக்கடி போயிட்டு வரணும். அது விநாயகர் கோவிலாக இருக்கலாம், அம்மன் கோவிலாக இருக்கலாம், முருகன் கோவிலாக இருக்கலாம். எந்த கோவில் இருக்கோ நமக்கு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம வாக்கிங் டிஸ்டன்ஸில் வந்து கோவில் இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு நம்ம கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே போல் வந்து விசேஷமான நாட்கள் வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லோருமே கட்டாயமாக கலந்துக்கோங்க. முருகன் நமக்கான வழிகள் அவர் கொடுப்பாரு. நம்மளுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். அடுத்த வைகாசி விசாகம் வருவதற்குள் நீங்கள் என்னென்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அத்தனையும் நடக்க வேண்டும் அப்படிங்கிறத முருகன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது முக்கியமாக குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்களுக்கு அடுத்த வைகாசி விசாகம் வருவதற்குள்ளே உங்கள் கையில் வந்து விசாகன் இருப்பார், அதாவது முருகன் இருப்பார். முருகனுக்கு மறுபேர் விசாகன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து முருகனை நினச்சி நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம் இல்லையா, குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்களும் முருகன் சம்மந்தப்பட்ட பேரே வந்து குழந்தைக்கு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டும் நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு அந்த முருகனே வந்து குழந்தையாக பிறப்பார். எல்லோருக்குமே எல்லா வேண்டுதலுமே நடக்க வேண்டும். சகல செல்வத்தையும் முருகன் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படி அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.